Hey yo, it's Brother V bringing the heat.
Hi guys, welcome to my channel Challenge Chandru. இது நான் எப்போயோ ஆரம்பிச்சிட்டேன், 2 வருஷத்துக்கு முன்னாடியே எப்போயோ ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக அப்போல்லாம் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாதிரி வீடியோ எடிட் பண்ணி போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் கேப்பில் அப்படியே விட்டாச்சு, ஒர்க் போனதுக்கப்புறம் விட்டாச்சு, நான் எதுவுமே பண்ணல. ஸோ இப்போ மறுபடியும் எனக்கு சிம்பிளி சரத்தண்ணன், Grey Wolf, Village Food Factory இவங்களெல்லாம் பார்த்து பார்த்து யூடியூப்பில் பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஃப்ரீ டைம்லலாம் பார்த்து பார்த்து. ஸோ நம்மளும் எதுக்கு விட்டோம் அதை, சரி மறுபடியும் பண்ணலாமேன்ட்டு மறுபடியும் இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? இது வந்து நான் போன வீடியோவில் போட்டிருப்பேன். நம்ம அந்த பெரியார்கிட்ட இருக்கிற சந்தனமாரியம்மன் கோயிலில் வந்து திருவிழா நடந்தது, போன வாரமே போட்டிருப்பேன். ஸோ வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நான் எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, இதே அதாவது இப்போ வந்து இந்த கோயிலில் வந்து திருவிழா நடந்துச்சு, கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அடுத்த நாள் வந்து முளைப்பாரி ஊர்வலம். ஸோ அந்த முளைப்பாரி ஊர்வலம் நடக்கிறதுக்கு முன்னாடி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அதை பற்றி சொல்கிறதுக்கு தான் நான் இப்போ இந்த வீடியோ போட்டிருக்கேன். அது என்னென்ன எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. அது என்ன நிறையா டிவி சேனலில் நியூஸ் சேனல்லலாம் சொன்னாங்க. அது என்னென்னா, பந்தலில் பட்டாசு வெடித்து பந்தலில் பட்டு தீப்பிடிச்சி போச்சு. ஸோ அந்த முளைப்பாரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தீப்பிடிச்சி போய் சுத்தமாக பந்தல் ஃபுல்லாமே எரிஞ்சு, மேலே இருக்கிற மரம் எரிஞ்சு சுத்தமாக, அதாவது காட்டு தீ பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் அந்த வீடியோ நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன், அதை பாருங்கள். ஸோ அதை சொல்ல தான் இது ஆக்சுவலாக லேட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு, அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்தது. இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கிற டைம்னால சரி ஷேர் பண்ணுவோன்ட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். சரியா, நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ போடுறேன், அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. அது மறுநாள் காலையில் முளைப்பாரியை கொண்டு போய் அவங்களே கரைச்சிட்டாங்க, வைகை ஆற்றுல கரைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் எட்டாம் பொங்கல் கொண்டாடிட்டாங்க. அதுக்கப்புறம் நார்மலாக தான் இருக்குது எல்லாமே. மற்றபடி சாமி புண்ணியத்தில் யாருக்கும் எந்த உயிர் சேதமும் இல்லை. அது ஒரு நல்ல விஷயந்தான். சரி, thank you friends, இதை ஷேர் பண்ணுறதுக்காண்டி தான் வந்தேன். So please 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 support பண்ணுங்கள் எனக்கு. Thank you.
Yo, it's Brother V bringing the heat. Make some.